அவ அழகராய ஆம்பளைக்கு. Wow, the beautiful girl, nice girl, wonderful girl. Hi, how are you?
Hi, I'm fine.
Yeah, I am fine.
Yeah,
நல்லா இருக்கியா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏன் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஏன் நான் நல்லா இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்லை நீ என்ன பண்ண போற?
நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன்.
ஏய் என்ன என்ன ம்
ஏய் என்ன என்னன்ற என்னையா என்னையா? ஏய், இவன் என்ன சும்மா சும்மா முத்தம் கொடுக்க போற? என்ன கேட்குறேன்?
சும்மா சும்மா கொடுக்காம உனக்கு பத்து ரூபா கொடுத்துருவா கொடுப்பாங்க.
பத்து ரூபா கொடுத்து கொடுப்பீங்களா?
அப்புறம் முத்தம் கொடுப்பேன், கட்டி பிடிப்பேன், கற்பழிப்பேன்.
ஆஹா. முத்தம் கொடுக்க கூடாது, கட்டி பிடிக்க கூடாது. ஏன் கற்பழிப்பியா?
எனக்கு அட்வான்ஸ்
நான் சம்மதம் பண்ணாதான் கற்பழிக்க முடியும்.
சம்மதம் கொடுத்தாச்சுன்னா கற்பழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சகஜமா செய்யலாம்.
வேற அப்படிலாம் செய்யற பேர் ஆம்பளை கிடையாது, பொம்பளை பிள்ளைங்க சம்மதத்தோட வாங்கி.
சம்மதம் கொடுக்கா சம்மதம் கொடுக்காம செய்யறது தான் கற்பழிப்பு.
ஓஹோ,
அதுக்கு எதுக்கு உன் சம்மதம் கற்பழிக்கிறதுக்கு?
அது சரிதான். என்ன
பொறுமையா போறேன்னா ஒரு அளவு இருக்கு.
நானும் போற போது பொம்பளை பிள்ளைய அடக்கடக்குமா பொறுமையா தான்
எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போதே சொல்லித்தான் கொடுத்துருக்க.
என்ன கொடுத்தாங்க?
பத்து மணிலேருந்து காலைல ஆறு மணி வரைக்கும் ரஞ்சிதா உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணா பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம், உருட்டிக்கலாம், அமுக்கிக்கலாம், படுத்துக்கலாம், திருத்துக்கலாம், என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லித்தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்ததே.
சரி, ஆஹா, அதே மாதிரி எனக்கு சொல்லி தான் அட்வான்ஸே கொடுத்தாங்க.
என்னன்னு
விடுகிற வரைக்கும் ஹரிகரன் உனக்கு புருஷன் மாதிரி, நீ தூக்கி போட்டு குத்தலாம், அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், உன் இஷ்டம்ட்டாங்க.
எப்படி வேணாலும் செய்யலாம். நான் தான் ஒத்துக்கிறேனே.
என்ன ஒத்துக்கிறேன்ட்டீங்க?
புருஷன் சொன்னதுக்கு அப்புறம் தூக்கி போட்டு குத்துனாங்கன்னா அமைக்கி போட்டு குத்துனா நமக்கு என்ன?
ஓஹோ, என்னையா நானும் ஒரு டைப்பான பொண்ணு.
யாரு டைப்பான ஆளு. ஏய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சண்டியர் மாதிரி வர்ற.
ஏய்
ஏய் என்ன என்ன? ஏய் வேற யாரு? உனக்காத்தான் பொறுமையா போறேன். ஏய் ஒரு சின்ன தாளை சொல்லி வை. அவன் எனக்கு மையன். அப்ப உங்க சொல்லிடா. அப்படி வேணா, இதான்டா மகன் எப்படி சொல்றேன் பார். அப்பா கூப்பிட்டா போவா.
உனக்கு அவர் என்ன வேணும்? அப்பா வேணுமா? மயம் முகரக்கட்டை பாரு.
ரூம் போட்டு கொடுக்கறதோட வேலையை முடிச்சிருவேன்.
ஓ, அப்ப ரூம் பாயா இருந்தாலே ஆஹா, ரெண்டு ஒரு தானே.
ஆமாப்பா, வந்தேன். ரெண்டு ஒண்ணுதான். சின்ன பிள்ளையா இருக்க,
நானும் போன அப்புறம் சின்ன பையனா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பொறுப்பா நடந்துக்க,
இங்க பாரு, நான் சின்ன பையன் மாதிரி அடக்கொடுக்க நடந்து கத்துக்கங்க.
நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன தெரிஞ்சுக்கணும்?
தமிழ்நாட்டு கலாச்சாரம் தெரிஞ்சு நடந்துக்கிறேன்.
முத தமிழ்நாட்டு கலாச்சாரம்,
ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுக்க பழகிக்க.
அதே நானும் சொல்றேன், தமிழ்நாட்டு கலாச்சாரம் நடந்து நீங்க முதல்ல நடந்துக்கங்க.
சண்டியர் மாதிரி
பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கங்க. முத என்ன நீங்க வந்து என்ன கொடுத்தீங்க?
என்ன உனக்கு கொடுக்காம போயிட்ட? என்ன?
ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்துட்டு வாங்கம்மா வணக்கம், எங்க இருந்து வர்றீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்.
ஆ
வந்தோட்டிமே பொண்டாட்டி மாதிரி, உனக்கு பொண்டாட்டின்னு தெரியுமா?
சரி
வந்தோட்டி மேல இருந்து கட்டி பிடிக்கிறேன் என்ன கேட்கிறேன்?
சரி
கட்டி பிடிச்சது இல்லாம முத்தம் கொடுக்குறீங்க என்ன கேட்கிறேன்?
சரி, உனக்கு இந்த ரோசை எப்போ வந்திருக்கணும்?
எப்போ வந்திருக்கணும்?
நான் கட்டி பிடிக்கும் போது முத்தம் கொடுக்கும் போது வந்திருக்கணும்.
சரி,
அப்பெல்லாம் சொல்லி கொடுத்த மாநாட்டம் சுகமா இருக்குன்னு பேசாம வந்து ஓட்டு.
ஆஹா, இல்லைங்க, அச்சோ அப்படி நினைக்கிறேங்க.
இப்ப கல்ல போன மூணா நாள் கதவு முக்கரண மாஞ்ச மாதிரி.
ஆடிக்கிட்டே இருந்தேனா மயக்கம் வந்துருச்சு.
ஆ ஆ
ஏதோ ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் அகலமான மரம் அடிச்சு கட்டி பிடிச்சிட்டேங்க. ஆமா,
எனக்கு எங்கே ஒரு தூண் இருக்கு, சின்ன கம்பா இருக்கு, அதுல சாஞ்சி நிற்போம், நான் வந்து இருந்துக்கிட்டேன் அப்படி சொல்லவா?
இங்க பாருங்க, பாத்து கம்ப பார்த்து சாஞ்சு நிக்கணும். ஒடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தான் சேதாரம்.
உன்னை தெரிஞ்சுக்க, நம்ம பண்பாடு என்ன தெரியுமா?
என்ன என்ன?
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து வந்தான்னா, ஐம்பது வயசு கிழவி காலை நீட்டி உட்காந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
சரி, ஆஹா, சரி,
அதுதான் நம்ம பண்பாடு. நம்ம பேரந்தான் நம்ம மகன்தான் வர்றான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு திமிரு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஓஹோ, சரி.
தெரிஞ்சுக்க. என்ன சரி,
இங்க பாருங்க, ஆம்பளை ஆம்பளை மாதிரி நடந்துக்கணும்.
ஏன் என்ன பண்ண?
ஒரு பெண்களை பார்த்தோன்னே மரியாதை கொடுக்க கத்துக்கணும்.
உனக்கு என்ன நாங்க சூடம் கொளுத்தி சாமரம் காய்ச்சி கிணி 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 கிணி.
சூடானு காட்டி சாப்பிடணும் கொடுத்த தேவையில்லைங்க.
ஆ
பெண்கள்ன்ற மரியாதை கொடுத்த போனா போதும்.
சரி, உனக்கு இப்ப நான் பண்பாடு இருக்கான்னு உன்னை செக் பண்றேன், உன்னை டெஸ்ட் பண்றேன்.
என்ன செக் பண்றீங்க? ஓஹோ, ஏய் ஐயா, நான் கேட்குறேன், வயசுக்கு வராம வருவாங்களா?
வயசுக்கு வந்தியா? கேட்டா வந்தேன் வரல, அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. இதுக்கு எதுக்கு டென்ஷனு? வயசுக்கு வந்தியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்
என்ன வந்துட்டே வந்துட்டேன் என்ன ஊருக்கு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க?
வந்துட்டேங்க.
வந்துட்டியா?
ஆமா, ஒரு எட்டு ஒன்பது வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு? சரி, எத்தனை வருஷமா இருந்தா என்ன?
ஆ,
வயசுக்கு வந்தோன்னு உனக்கு குடிசை கட்டினாங்களா?
குடிசையா? அங்கே குடிசையெல்லாம் கட்டலைங்க.
குடிசை கட்டணும்.
ஆ, யா,
ஏன்னா இந்த காலத்துல யாருக்குமே பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டா குடிசை கட்டுறதே குறைஞ்சி போச்சு.
ம், ஆமாங்க,
நாலு நாளைக்கு கதவு மூலையில் உட்கார வச்சு அஞ்சாறு நாள் தண்ணி ஊற்றி பள்ளிக்கூடம் போன்னு விரட்டி விட்டுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
சரி, ஆ, சரி,
ஆனா குடிசை கட்டினா குடிசைக்கு வாசல்ல மூணு பொருள் போடுவாங்க தெரியுமா?
ஆமா, போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க.
கேள்விப்பட்டிருக்கியா? ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா, மூணு கிடக்கும் தெரியுமா?
ஆமா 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 ஆமா, கிடக்குதே.
அது எதுக்கு போடுறாங்க?
எதுக்கு
அதுதான் கேட்கிறேன் உன்னைய.
எனக்கு தெரியாதுங்க. காத்து கருப்பாண்டதுக்காண்டி போடுவாங்க. பேய் பிசாசெல்லாம் வராது.
ஆடி அளவே பேய் பிசாசு உலக்கை கண்டு பயந்துக்கிட்டு ஓடுதாங்க.
ஆமாங்க.
அது மாதிரிலாம் அல்ல.
வேற
அது என்னன்னு இன்னைக்கு நீ தெரிஞ்சுக்க.
என்னது
அந்த உலக்கை போடுறது எதுக்கு அப்படின்னு நான் இப்போ சொல்றேன்.
சொல்லுங்க.
நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கையை அப்படி தாண்டி தாண்டி தான் போகணும்.
ம் ஆமா.
ஏன்?
ஏன்?
ரெண்டு காலுக்கு நடுவே உலக்கை கிடக்கணும்.
ஓஹோ, ரெண்டு காலம் கடந்த உனக்கு என்ன பண்ணணும்?
அப்படி அப்படி உலக்க கிடக்கும் போதெல்லாம் உன் மனசுக்குள்ள நீ நினைக்கணும், இனிமேல் இந்த மாதிரி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
சரி, நான் என்ன நினைக்கணும்? உலக்கைய பிடிச்சி வேலை பார்க்கணுமா?
நம்ம வீட்டில் மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்துறேன், அதை சொல்ல வர்றேன்.
நீங்க வேறங்க, இப்பெல்லாம் மிக்சி கிரைண்டர் வந்துருச்சு, அதுக்கெல்லாம் வேலையாக போயிடுச்சு.
அது தப்பு, அதெல்லாம் யூஸ் ஆகாது, என்னைக்கும் யூஸ் ஆகாது.
ஏன்?
தெரிஞ்சுக்க, பழமை பழமை தான்.
ஓஹோ, இன்னொன்னு விளக்கமாறு எதுக்கு?
இன்னொன்று, அந்த விளக்குமாறு ஏன் போடுறேன் நல்லா இப்ப தெரிஞ்சுக்க.
ஆஹா,
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை நீ தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும்னு காட்டுறதுக்கு தான் அந்த விளக்கமாறு.
ஓ, அதுக்கு தானா?
அதுக்கு தானா அதுக்கு தானா கற்கருவா.
ஓஹோ, இன்னொன்னு எதுக்கு? ஆமா, ஏன்
ஏன் இதையும் மீறி வேற உலக்கை நீ தேடினீன்னா உன் புருஷன் கருக்கருவால உன்னை குறை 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 அறுத்து விடுவாண்டி அப்படின்னு காட்டுறதுக்கு தான் கருக்கருவா.
எதங்க இருப்பாரு? ஓஹோ, எதுக்கு தெரியுமா அந்த மூணு பொருள் போடுறாங்க? அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது.
என்ன
இந்த உலக்கை தாண்ட முதல்ல நினைச்சுக்கணும், இந்த உலக்க உனக்கு மட்டும்தான் பயன்படணும்.
என்ன ஏடா சந்திரா?
இந்த உலக்க வேற யாருக்காவது பயன்படுத்தி வச்சுங்களே, ஒரே அடியா அடிச்சு அந்த உலக்க பூனை கழட்டிடணும் அப்படின்னு இருக்காரு. இந்த உலக்க கருக்கருவ எதுக்கு தெரியுமா?
ஆ ஆ
இந்த மறுபடியும் அந்த உலக்க இன்னொரு உலக்க இன்னொரு இது பார்க்க போச்சுன்னு வச்சுக்கங்களே, உரலை தேடிச்சுன்னு வச்சுக்கோங்களே, இந்த கருக்கருவா இருக்கிற பாரு, கொத்தோட பிடிச்சி கர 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 என்னங்க பண்றீங்க?
இன்னொரு உரலை தேடிச்சுன்னா ம்
அறுத்து எரிஞ்சிடணுன்றதுக்காண்டி போடுறாங்க.
இந்த விளக்கை இதுவரைக்கும் எங்கிட்ட யாரும் சொன்னதில்லடி, நீ தான் சொல்லியிருக்க.
ஆஹா, நன்றிங்க.
உன்னை பாராட்டுறேன். இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்காடா சந்திரா?
இருக்குல்ல?
இருக்கலாம், அதையும் நம்ம ஏத்துக்கிறோம், நியாயம்தான்.
ஆஹா, ஆமா, சரிங்க.
அந்த உலக்கை விட்டுட்டு வேற உலக்கையை தேடக்கூடாதுன்னு சொல்ற நம்ம இந்த உரலை விட்டு வேற உரலை தேடக்கூடாதுன்னு நினைக்கணுமா இல்லையா?
ஆமா, நினைக்கணும்ல.
நியாயம்தான், அதை நம்ம ஏத்துக்கிடுவோம்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
உன்னை பாராட்டுறேன். சின்ன பிள்ளையா இருக்க, அவன் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, இந்த இடத்துல வியாபாரம் பார்க்குறேன்.
ஏய், தொழில் பண்றியா?
ஆமா, Business.
What business?
இழந்த பழம்,
Come on tell me.
இழந்த பழம், இழந்த பழம், ஆய், இது செக்கச்ச வந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
எங்க வந்த பழம் இது தேனாட்டை இனிக்கும் பழம்.
எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்கு இன்னும் பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
பேர்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது என் மனசுக்கு பாத்தியா?
எனக்கு கிடைக்குமா?
கிடைக்குமா
அடிச்சு பார்க்க கிடைக்குமா?
கிடைக்குது ஐயா எச்சது இது நீங்க என்ன பண்றீங்க?
என்ன வரா?
இழந்த பழம்.
அட இந்த உருண்டை உருண்டை இருக்குமே,
ஹலோ,
ஆமாங்க.
உள்ள ஒரு கொட்டை கூட இருக்குமே,
ஆமா.
நமக்கு நான் புழு தலைமை அதானே புழு இருக்கும் அதுல.
என்ன புழு தள்ளுமா? ரொம்ப பழத்துல பார்த்தாங்கன்னா புழு தள்ளும்.
இழந்த பழத்துல புழு இருக்கத்தான் செய்யும். மொச்ச பயிரையும் இழந்த பழத்தையும் இருட்டில் தான் சாப்பிடணும்.
புழு புழு இருக்கிறது இல்லையா?
அப்பதான் வெளியே தெரியாம தின்னு விடலாம்.
ரொம்ப புழு இருந்தா குழஞ்சு போயிருங்க பழம்.
அதுல தட்டி இழந்த வடையாக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ
ஆமா, என்ன விலை?
என்னங்க?
என்ன விலை?
உலக்குங்க, உலக்கு கணக்கு. ஒரு உலக்கு நூறு ரூபாய்.
ஒரு ஒழுக்கு நூறுரூவாயா?
ஆமா, உலக்கு. ஆ
ஒரு ஒழுக்கு
நூறுரூவா தானே?
ஆமாங்க.
ரொம்ப சிம்பிளா இருக்கு கேட்குறாப்புல.
சிம்பிளாவா? அவருக்கு சிம்பிள் தான்.
அவர் ரொம்ப புரட்சி புரட்சி தேடுவார் போல இருக்கு.
பரவாயில்லையே.
ஆஹா சரிங்க.
ஆமா, உலக்க நூறுரூவாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதுல அளந்து போடுவேன்?
ஆ இல்லைங்க, பழத்தை உலக்கைக்குள்ள போகிற பழம் நூறு ரூபாங்க. ஆ
பழத்தை கொடுத்துட்டு உலக்க நீ எடுத்துக்கிறியா?
உலக்க அப்புறம் அதுக்கப்புறம் தேவைப்படும்ல போடுறதுக்கு.
அப்போ உலக்க உன்னோட, பழம் என்னோட, தண்ணி உன்னோட,
ஆமாங்க. ஆ
சொம்பு என்னோட.
ஆமா
அப்படி இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா.
போட்டுக்கிட்டு ரொம்ப சொம்பையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு தெரிஞ்சாக்கா பிரச்சனையே வரும்.
ஆஹா என்ன வருது இப்ப செம்பை வலுக்கட்டாம இருக்கணும்னு தோணுது.
வேண்டாம், அப்படி இருக்கக்கூடாது.
ஏங்க? ஆ
அப்பப்ப தேவைக்கு தண்ணி எடுத்துக்கிறணும், சொம்பு அங்கனே வச்சிடணும்.
சரி, தேவைப்படும் போது நமக்கு மட்டும் தேவைப்பட்டா பரவாயில்ல, செம்பு பல பேத்துக்கு தேவைப்படுது.
ஆ, அடுத்து வேற செம்பா பார்க்கணும்.
அப்படி கொடுக்காம ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னா இந்த நம்ம சொம்புன்னு தனியா எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ சரிங்க.
சரியா?
சரி.
எழுத பழம் வைக்க உங்க அம்மா
ஆ என்ன கோத்தங்க மாட்டேற?
அப்படிலாம் நான் பேசுவேனா? அம்மா இழந்த பழம் வைக்க அம்மா உன் பழத்தை சும்மா.
அம்மா அப்படி தெளிவா சொல்லுங்க. அம்மா.
அம்மா பழத்தை தாரி அம்மா சும்மா.